AyyanarThunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால முன்ன இருந்ததை விட பாண்டியனும் பல்லவனும் பார்த்தா நிலா கிட்ட ரொம்பவே உரிமையோட பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க தயவு செஞ்சு இந்த வீட்டுல இருந்துருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேக்குறாரு. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடு வீடாவே இருக்கு, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு மட்டும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பல்லவன் எல்லாரும் பார்த்தா கண்கலங்கி பேசவும் இங்க நிலாவுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அப்பதான் சேரன் சொல்றாரு, எங்களுக்காக இந்த ஒரே ஒரு முடிவை மட்டும் மாத்திக்கப்பா, இந்த வீட்டு பொண்ணாவே இங்கேயே இருந்திருப்பா, நீ வார்த்தைக்கு வார்த்தை நீ அண்ணே அண்ணேன்னு கூப்பிடுற இல்லப்பா, இந்த ஒரு வார்த்தைக்காவது நீ இங்கேயே இருப்பா, நீ சோழனை டிவோர்ஸ் பண்ணிரு, அது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, நீ சோழனை டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற எங்கேயும் போக வேணாம், இங்கேயே இருப்பா, நீ விவாகரத்துக்கு அப்ளை பண்ணு அப்ளை பண்ணாம இரு, அது எல்லாமே உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம், ஆனா எங்களுக்காக மட்டும் இந்த ஒரு முடிவை மாத்திக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லல, நான் யாருக்காக போறேனோ போகலையோ, ஆனா பல்லவனுக்காக மட்டும் நான் இந்த வீட்டை விட்டு போகலனா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லையில பல்லவன் பார்த்தா ரொம்ப கதறி அழுக ஆரம்பிச்சிடாரு. ரொம்ப நன்றி அண்ணே, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அழுகையில, அதான் போக மாட்டேன்னு சொல்லிட்டே இல்லடா, அப்புறம் எப்படி அழுதுகிட்டு இருக்க, அழுகாத, சின்ன பிள்ளை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா பார்த்தா பல்லவனை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நடேசன் வராரு. வந்துட்டு வீட்டுல இருக்கிற போட்டோ பிரேம் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. பொய்யான கல்யாணத்துக்கு போட்டோ பிரேம் ஒரு கேடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு. சரிம்மா நீ எப்ப கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன் எதுக்கு இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும், என்னடா அந்த பொண்ணுதான் எவ்வளவு விளாவாரியா எல்லாத்தையும் சொல்லிருச்சுல, அப்புறம் என்ன இம்புட்டு நாளா உண்மை தெரியாம இருந்துச்சு, உண்மை தெரிஞ்சு போச்சு, அதை விட இந்த வீட்டு மருமக மாதிரியே எல்லாத்தையும் உரிமையோட இந்த பிள்ளை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. உங்களை காலையில எந்திரிக்க சொல்றது, என்னை இங்கே உட்காரக்கூடாது அங்கே உட்காரக்கூடாது, பீடியை குடிக்க கூடாது, அவங்கவுங்க துணியை துவைக்கணும்னு சொல்லி என்னென்ன இந்த பிள்ளை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்பதான் எல்லாம் உண்மையும் தெரிஞ்சு போச்சுலடா, அப்புறம் இந்த பிள்ளை இருக்கணும். சரிம்மா உங்க வீட்டுல இருக்கிற நம்பர் யார்கிட்டயாவது கொடு, நான் உங்ககிட்ட போன் பேசி எல்லா விவரத்தையும் சொல்லி நான் வேணா உன்னை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் நடேசன் சொன்னதும் சோழன் நீங்க வெளியே போங்க, போய் உங்க வேலையை பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லையில, என்னடா என்ன எல்லாரும் என்ன நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, அந்த பிள்ளை எல்லாத்தையும் தெளிவா சொல்லிருச்சுலடா, அப்புறம் என்ன நீங்க விவாகரத்து வாங்க போறீங்க, விவாகரத்து வாங்குற தட்டிக்கு இந்த பிள்ளை வேணா இங்க இருக்கலான்னு வையி, ஆனா அதுக்கப்புறம் அந்த பிள்ளை இன்னொருத்த வீட்டுக்கு போய் தானே ஆகணும், அதுக்கு தான் அவங்க வீட்டுல என்ன ஏதுன்னு பேசி ஈசி அந்த பிள்ளைய அவங்க வீட்லயே கொண்டு போய் நானே விட்டுட்டு வரேன்டா. இதுவரை நீங்க என்னை கேட்டிருக்கீங்கள ஒரு அப்பனா இருந்து என்ன பண்ணிருக்க என்ன பண்ணிருக்கேன்னு, உங்களோட அப்பனா இருந்து தான் நான் பேசுறேன். இம்புட்டு விளக்கமா அந்த பிள்ளை ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லி புரிய வச்சதுக்கு அப்புறமா இது ஒரு கல்யாணமே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்கு அந்த பிள்ளை அவங்க வீட்டை விட்டு இங்க வந்து இருக்கணும், அந்த பிள்ளைய அவங்க வீட்டுல கொண்டு போய் விட்டு எல்லா விவரத்தையும் எடுத்து சொல்லி புரிய வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லையில அப்பதான் நிலா, இல்ல நான் எங்க வீட்டுக்கெல்லாம் போறது ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லையில, உங்க வீட்டுக்கும் போக மாட்டேன்ற, இந்த வீட்டுல நீ எந்த உரிமையோட இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கல. அப்பதான் பார்த்தா சேரன் சொல்றாரு, அப்பா கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, அந்த பொண்ணு இப்பதான் ஒத்து இருக்கு, அந்த பொண்ணு இந்த வீட்டு பொண்ணாவே இங்கேயே இருக்கட்டும். இந்த வீட்டு பொண்ணாவா? என்னடா நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த வீட்டு பொண்ணா இருக்கணும்னா ஒண்ணு மருமகளா இருக்கணும், இல்ல உங்க கூட பிறந்தவளா இருக்கணும். இந்த பொண்ணு எப்படா உன் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டு பொண்ணா உங்க கூட பிறந்தவளா இருக்க முடியும்? இந்த வீட்டு பொண்ணா அந்த பொண்ணால இருக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்றாரு. அப்பதான் பார்த்தா பாண்டியன் பல்லவன் நீங்க வாங்க, நீங்க முதல்ல வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளியே விட்டுறாங்க. இவங்க என்ன புரியாதவங்களா இருக்காங்க, அந்த பிள்ளை இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்லுது, இவன் கூட விவாகரத்து வாங்கணும்னு சொல்லுது, ஆனா இந்த வீட்டுல அந்த பொண்ணு இருக்கணும்னு இவங்க சொல்றாங்க, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் அவர் பாட்டுக்கு புலம்பிக்கிட்டு இருக்காரு.